வணக்கம், நான் உங்கள் Thangam Tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு சில்க் சாரிக்கு ரொம்ப ரொம்ப அழகான ஒரு மாடல் தான் பார்க்க போகிறோம். ஈஸியாக எல்லோரும் தைக்கிற மாதிரி நான் இந்த வீடியோவில் சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோவே ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வந்து ப்ளவுஸில் இருந்து முதுகு பீஸ் வந்து நல்ல கிளாத்துலையும் லைனிங்லையும் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதுக்கு கேன்வாஸ் வச்சு தான் தைக்க போகிறோம். கேன்வாஸோட அகலம் பார்த்திங்கன்னா ஒரு பத்து இன்ச்சு இருக்கிற மாதிரி எடுத்திருக்கேன். நீளம் ஒரு பதிமூணு இன்ச்சு வரைக்கும் இருக்கும். நம்ம நெக்கோட உயரத்தை பொறுத்து இந்த நீளம் வந்து மாறுபடும். இப்போ இதில் ரெண்டாக மடிச்சுட்டு ரெண்டே முக்கால் இன்ச்சு அகலம் வந்து நான் மார்க் பண்ணியிருக்கேன். கீழே ஒரு பத்து இன்ச்சு உயரம் மார்க் பண்ணி கீழே ரெண்டே முக்கால் இன்ச்சு அகலம் மார்க் பண்ணி இந்த மாதிரி பாக்ஸ் வரைஞ்சிட்டு அதுக்குள்ளே இந்த மாதிரி நெக்கு வந்து நான் வரைஞ்சிருக்கேன். நெக்கு வந்து நான் வந்து கீழே வந்து கொஞ்சம் கோவி வடிவில் தான் வரைஞ்சிருந்தேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா எனக்கு கொஞ்சம் இது சரி இருக்காது அப்படிங்கிற மாதிரி தோணுச்சு. ஏன்னா அதுக்கு கீழே கேன்வாஸ் வந்து கொஞ்சம் தான் வந்து முடியுது பாருங்கள். அதனால நான் என்ன பண்ணேன் அப்படின்னா கொஞ்சம் ரவுண்டாக வர்ற மாதிரி அந்த இடத்த மாற்றி வரைஞ்சிக்கிட்டேன். இப்போ அந்த மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்கள், நெக்கோட சைஸுக்கு வெளிப்பக்கமாக டேப்பு வச்சுட்டு ஒரு ஒன்றேகால் இன்ச்சிக்கு அப்படியே மார்க் பண்ணி புள்ளிகள் வந்து வச்சு விட்டுருக்கேன். நம்ம எப்படி ஒரு நெக் வந்து வரைஞ்சிருக்கோமோ அதே டைப்பில் வெளியிலலாம் நம்ம வந்து டேப்பை வச்சு இப்படி மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா ஈஸியாக அந்த அளவுக்கு வந்துடும். இப்போ ஒரு பக்கத்தில் இந்த மாதிரி மார்க் பண்ணியிருக்கேன். கீழே வந்து எனக்கு கொஞ்சம் வித்தியாசமாக வரைஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் அந்த முக்கு மாதிரி வருது பாருங்கள், அந்த இடத்துல இருந்து கொஞ்சம் அப்படி வளைச்சி ஒரு ரவுண்டாக வந்து மார்க் பண்ணியிருக்கேன். அது வந்து நம்ம மார்க் பண்ணதை விட கட் பண்ணும்போது இன்னுமே கொஞ்சம் நல்லா நெளிவாக மார்க் பண்ணி இந்த நெளிவாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ வந்து இந்த கார்னர் எல்லாம் பிரிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக பின் போட்டு வச்சுருக்கேன். நம்ம அந்த உள்பகுதியில் வந்து கட் பண்ணுறோம் பாருங்கள், இதில் தான் நான் வந்து கொஞ்சம் மாற்றி வரைஞ்சேன் இல்லையா, முதல்ல கோவி வடிவத்தில் வரைஞ்சிருந்தது. அதுக்கப்புறமா ரவுண்டு வரைஞ்சால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறது வந்து இந்த கேன்வாஸோட அகலம் வந்து இந்த கீழே வந்து செட் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நான் அந்த மாதிரி வந்து மார்க் பண்ணியிருந்தேன். அப்படி இல்லைன்னா நம்ம வந்து அதே மாதிரி மார்க் பண்ணியிருந்தாலுமே இன்னும் நல்லா இருந்திருக்கும். கேன்வாஸோட உயரம் வந்து கொஞ்சம் கம்மியானதுனால தான் நான் அப்படி மாற்றி வந்து மார்க் பண்ணி கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி இந்த ஒரு பக்கம் பார்டர் வந்து கைக்கு கட் பண்ணது போக ஒரு பக்கத்தில் உள்ள பார்டர் நல்லா நீளமாகவே இருந்தது. அந்த பார்டர் வந்து நம்ம கேன்வாஸோட நீளம் எவ்வளவு இருந்தது அதை கனெக்ட் பண்ணிவிட்டு இதில் வந்து அளந்தேன். மூணு பீஸ் வந்து கிடச்சிது. இப்போ நமக்கு கேன்வாஸு ரெண்டாக மடித்ததில் தான் நமக்கு பத்து இன்ச்சு வந்தது. இந்த பார்டர் பார்த்திங்கன்னா அகலம் வந்து ரொம்ப கம்மி தான். அதனால் நம்மளுக்கு ரெண்டு பீஸ் வந்து ஜாயின் பண்ணோம் அப்படின்னா அந்த மாடலுக்கு வந்து செட் ஆகாது அப்படிங்கிறதுக்காக நான் வந்து மூணு பீஸாட்டு கட் பண்ணி உயரமும் ஓரளவுக்கு சரியாக வந்ததுனால அந்த மூணு பீஸையுமே ஒன்று ஒன்றா நான் ஜாயின் பண்ணிக்கிட போகிறேன். இப்போ இந்த பார்டரில் ஒரு பக்கத்தில் அந்த முடிகிற இடம் பார்த்திங்கன்னா அப்படி கொஞ்சம் சுருக்கமாக இருக்கும். நிறையா ப்ளவுஸுக்கெல்லாம் அந்த மாதிரி தான் வரும். அதை வந்து நான் சென்டரில் போட்டிருக்கேன். என்ன காரணம் அப்படின்னா சென்டரில் வந்து நம்ம மாடலெல்லாம் தைச்சிட்டு கட் பண்ணி தான் எடுப்போம் அந்த கழுத்தோட பகுதி. அதுக்காக அந்த இடத்துல சென்டரில் வர மாதிரி அதை வந்து போட்டு தையல் போட்டு எடுத்துருக்கேன். மூணு பீஸையும் இந்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு இப்போ சென்டர் அப்படியே ரெண்டாக மடிச்சிருக்கேன். மடிச்சுட்டு இந்த இடத்துல ரெண்டே முக்கால் இன்ச்சு அகலத்தை மார்க் பண்ணி சின்னதாக கட் கொடுத்துருக்கேன். சென்டர்லேயும் ஒரு சின்ன கட் கொடுத்துருக்கேன். ஹேண்ட்வாஷ் வந்து இதுக்கு மேலே வச்சு நம்ம தைக்கணும், அதுக்காக அந்த அளவுகள் மாறாமல் இருக்கிறதுக்காக தான். இப்போ உள் பக்கத்தில் ஹேண்ட்வாஷை இந்த மாதிரி நான் வச்சுக்கிட போகிறேன். நம்ம இப்படி வச்சுட்டு அயன் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிடலாம். நான் வந்து அப்படியே தையல் போட்டுட போகிறேன். கட் பண்ணி விட்டோம் பாருங்க, அந்த இடத்துல அந்த தையல் வர்ற மாதிரி நம்ம கேன்வாஸையும் எடுத்து வச்சாச்சு. ரெண்டு மூணு இடத்துல பின் போட்டு வச்சுருக்கேன் விலகி போகாமல் இருக்கிறதுக்கு. இப்போ வந்து அந்த கேன்வாஸோட இந்த விளிம்பு பகுதியிலே அப்படியே தையல் போடலாம். ரொம்ப உள்ள தள்ளி வராண்டா கரெக்டாக அந்த இடத்துல கேன்வாஸுக்கு மேலே தையல் வர்ற மாதிரி போட்டோம் அப்படின்னா கேன்வாஸும் நம்ம அந்த பார்டர் வந்து ரெடி பண்ணி வச்சு தைச்சிட்ருக்கோம் இல்லையா, அந்த கிளாத்தும் ஒன்று போல் இணைஞ்சி வந்துடும். அதுக்கப்புறமா நம்ம வந்து வெளிப்பக்கத்துலேயே ஒரு தையல் போடணும். நம்ம வந்து அயன் பண்ணுறதா இருந்தால் அந்த தையல் போடுற வேலை இருக்காது. இருந்தாலும் அயன் பண்ண முடியாது அப்படின்னா இந்த மாதிரி மாடல் வந்து நம்ம ஈஸியாக தைச்சிடலாம். தையல் மட்டும் போட்டுட்டேன், அதுக்காக தான் இதை காமிச்சிருக்கேன். இனி வந்து அந்த கேன்வாஸோட அளவுக்கு வெளியில் பக்கமாக இருக்கு இல்லையா, அந்த எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய பார்டர் அது எல்லாத்தையும் கட் பண்ணி எடுத்துடலாம். நம்மளுக்கு அந்த கேன்வாஸோட அளவுக்கு இருந்தாலே போதும். ஏன்னா இது வந்து தச்சு முடிச்சதுக்கப்புறமா கொஞ்சம் நல்லா லேஸ் ஒர்க் வச்சு கம்ப்ளீட் பண்ண போகிறோம். அதனால் இப்போ இந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். முதுகு பீஸில் அந்த நல்ல பீஸ் இருக்குது பாருங்க, அதோட உள் பக்கத்தில் லைனிங்கை வச்சுட்டு நம்ம எப்போவுமே ஒரு ஜாயிண்ட் தையல் போடுவோம் இல்லையா, அதே மாதிரி ஜாயிண்ட் தையல் வந்து போட்டுவிட போகிறேன். நம்ம இந்த பீஸில் வந்து நெக் வந்து கட் பண்ணலை, அதனால இந்த மாதிரி சுற்றியும் ஜாயிண்ட் தையல் போட்டுட்டு நம்ம வந்து இந்த எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடிய கிளாத்தெல்லாம் கொஞ்சம் கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த பார்டரை வச்சு தைக்க போகிறோம். இந்த மாதிரி மாடல் வந்து நம்ம நிறைய பார்த்துருக்கோம், இதே டைப்பில் தான் அதிகமாக வரும். இருந்தாலும் ஒவ்வொரு வீடியோவிலையும் ஒவ்வொரு சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் நான் தெளிவாக வந்து சொல்லிகிட்ருக்கேன். இப்போ அப்படியே வந்து லைனிங் பக்கத்தில் ரெண்டாக மடிச்சிருக்கேன். ரெண்டாக மடிச்சுட்டு கரெக்டாக அந்த சென்டரில் மேலேருந்து கீழே வரைக்கும் நான் வந்து அப்படியே கோடு போட்டு மார்க் பண்ணியிருக்கேன். அந்த மடிப்புலேருந்து ரெண்டே முக்கால் இன்ச்சு அகலத்தை வந்து மார்க் பண்ணி சின்னதாக கட் கொடுத்து எடுத்து வச்சுருக்கேன். இப்போ அப்படியே அந்த லைனிங்கை ஒட்டி அந்த பார்டர் ஒட்டினாப்பில் வர்ற மாதிரி நம்ம சென்டர் வந்து மாறாமல் இருக்கக்காக கோடு போட்டோம் இல்லையா, அந்த சென்டர்லேயே அப்படி தையல் போட்டு ஹேண்ட்வாஷோட பகுதிக்கு மேலேயே தையலை வெளியே எடுத்துடலாம். இனி வந்து அந்த ஹேண்ட்வாஷுக்கு உள் பக்கமாக தையல் போடணும். ஹேண்ட்வாஷில் பட வேண்டாம். நம்ம வந்து கேன்வாஸுக்கு சரியான அளவுக்கு கட் பண்ணியிருக்கோம், அதனால் உள் பக்கமாக அப்படியே வந்து தையல் போட்டோம் அப்படின்னா இதை கட் பண்ணிவிட்டு திருப்பும்போது நல்லா அழகாக வரும். அதுக்காக தான் அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துலலாம் நிறுத்தி அழகாக பொறுமையாக நம்ம தையல் போட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லா அழகாக வந்துடும். இப்போது தையல் போட்டு முடிச்சதுக்கப்புறமா அந்த காலிஞ்சி அளவுக்கு கிளாத்தை விடணும். அந்த கேன்வாஸ்லேருந்து ஒரு காலிஞ்சி அளவுக்கு விட்டுட்டு மறுபடியும் இந்த உள்ளே நிற்கக்கூடிய கிளாத்தெல்லாம் நம்ம அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு வந்து கட் பண்ணி விட்டு திருப்புறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ அந்த வளைவுகளெல்லாம் கட் பண்ணி விடணும். கார்னர்லேயும் கரெக்டாக அந்த சைஸுக்கு ஏற்ற மாதிரி நம்ம கட் பண்ணணும். நீண்டு நிற்கக்கூடிய கார்னரில் லைட்டாக ரெண்டு கட் பண்ணோம் அப்படின்னா சின்னதாக ஒரு பீஸ் வந்து வந்துடும். நூலில் கட்டாயிராத அளவுக்கு கட் பண்ணணும். அப்போ வந்து நமக்கு திருப்புறதுக்கு வசதியாக இருக்கும். இப்போ இது வந்து நம்ம ஏற்கனவே இதை எப்படி தைச்சோம் அப்படின்னா லைனிங் பக்கத்தில் வச்சு தைச்சோம். இப்போ நம்ம திருப்பும்போது இது வந்து நல்ல பக்கத்துக்கு மேலே வந்துடும். மேலே வந்து கரெக்டாக அந்த பார்டர் வர்ற மாதிரி இருக்கும். இப்போ கைகளால் கொஞ்சம் கொஞ்சம் பொறுமையாக எடுத்து விட்டுட்டு அந்த கார்னர் வரக்கூடிய இடத்துலலாம் நல்லா ஊசி வச்சு லைட்டாக எடுத்து விட்டோம் அப்படின்னா நம்ம எப்படி கட் பண்ணோமோ அந்த சேஃபுக்கு அழகாக வந்துடும். அப்படியே அந்த விளிம்புலேயே தையல் போட்டு நம்ம வந்து இன்னொரு பக்கம் வரைக்கும் வெளியில் வந்து எடுத்துக்கிடலாம். அதுக்கப்புறமா நம்ம அப்படியே வந்து அந்த பார்டருக்கு மேலேயே அந்த ஒட்டின மாதிரியே நம்ம வந்து தையல் போடணும் வெளியில். இந்த மாதிரி தையல் போடும்போது எந்த இடத்துலையுமே வந்து கொஞ்சம் பிசுறு தெரியாத அளவுக்கு கவனிச்சுக்கிடுங்க. ஏன்னா நம்ம கேன்வாஸ் வந்து அயன் பண்ணலை, அந்த பிசுறு வந்து மடித்து தைக்கலை. அதனால் இந்த மாதிரி நம்ம தையல் போட்டு எடுத்துகிட்டு பிசுறு நிற்குதா அப்படிங்கிறத மட்டும் செக் பண்ணணும். இனி வந்து நான் அந்த முன்பக்கமும் வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டும் ரெடி பண்ணி வச்சுருந்தேன். அதையும் வச்சு இந்த ஷோல்டரை ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இடுப்பு பகுதியிலையும் நம்ம சரியான உயரத்தை மடித்து தையல் போட்டுடலாம். டாட் வந்து கடைசியில் பிடிச்சா போதும். இப்போ இது வந்து சேரீயில் உள்ள கிளாத்து கொஞ்சம் நீளமான பீஸ் வந்து எடுத்து வச்சுருக்கேன். இது வந்து ஒரு அஞ்சு இன்ச்சு அகலம் இருக்கும், அந்த மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து சின்ன சின்ன சுருக்கமாக வச்சு நம்ம வந்து தையல் போட்டு எடுத்துடலாம். இன்னொரு பகுதியிலையும் அதே மாதிரி அந்த சுருக்கம் ஒன்றா வர மாதிரி எடுத்து வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக பிடிச்சி தையல் போட்டு ரெடி பண்ணி எடுத்து வச்சிடலாம். இது வந்து நான் சேரீலேருந்து ஒரு அஞ்சு இன்ச்சு அகலத்துக்கு கட் பண்ணது தான். உங்களுக்கு வந்து சேரீயில் கட் பண்ண வேண்டாம் அப்படின்னா ஒரு கால் மீட்டர் அளவுக்கு கிளாத் வந்து அந்த சேரீயோட கலருக்கு எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா இந்த மாதிரி மாடல்களுக்கு எல்லாமே கரெக்டாக இருக்கும். இப்போ அந்த மாதிரி ரெண்டு பக்கமும் தையல் போட்டு எடுத்து வச்சுட்டேன். நம்ம முதல்ல கழுத்தில் கேன்வாஸ் கட் பண்ண பாருங்க, அதில் அந்த வளைவான பகுதி சென்டரில் உள்ளது இருந்து பாருங்க, இதை வந்து நான் அப்படியே கட் பண்ணி எடுத்துட்டேன். லைனிங்கில் ரெண்டாக மடிச்சுட்டு இதை வந்து அப்படியே வச்சுட்டு சுற்றியும் ஒரு இன்ச்சு அளவுக்கு கிளாத் இருக்கிற மாதிரி விட்டு லைனிங்கில் கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இந்த லைனிங்கை இந்த சுருக்கமாக வச்சு தைச்சோம் இல்லையா, அந்த பீஸுக்கு மேலே வச்சு கால் இன்ச்சு தையல் போட்டு அப்படியே வந்து ஒரு பதிவு தையல் போட்டு திருப்பியிருக்கேன். திருப்பிட்டு மறுபடியும் லைனிங்கோட அளவுக்கு சுற்றியும் ஒரு ஜாயிண்ட் தையல் போட்டுட்டு எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடியதை நம்ம இப்படி கட் பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ இந்த பீஸை அப்படியே ரெண்டாக மடித்து சென்டரில் ஒரு மார்க் பண்ணியிருக்கேன். எதுக்காக அப்படின்னா நம்ம எப்போவுமே ஒரு துண்டு வந்து க கட் பண்ணி தைச்சிட்டோம் அப்படின்னா மறுபடியும் அதை ஜாயின் பண்ணும்போது கரெக்டாக அந்த சென்டர் பார்க்கணும், சுற்றி இருக்கக்கூடிய அளவுகளை பார்க்கணும். சென்டர் மார்க் பண்ணிவிட்டு அந்த கேன்வாஸ் பீஸை எடுத்து வச்சு அதையும் நம்ம வந்து சுற்றி தையலுக்கான அளவை விட்டுட்டு மார்க் பண்ணி எடுத்து வச்சாச்சு. இப்போ அதை அப்படியே வச்சு ப்ளவுஸில் நம்ம சரியாக இருக்குதா அப்படின்னு செக் பண்ணி பார்த்துட்டு ரெண்டு பக்கமும் பின் போட்டுட்டு இப்போது அந்த பார்டரை ஒட்டின மாதிரியே விளிம்பு பகுதியில் தையல் போட்டுடலாம். இந்த மாதிரி நம்ம எப்போவுமே ஒரு பீஸ் கட் பண்ணி எடுக்கிறோம் அப்படின்னா அந்த கட் பண்ண பீஸை எப் எப்படி ஜாயின் பண்ணணும் அப்படின்ட்டு தெரிஞ்சாலே போதும், எந்த மாதிரியான மாடலையும் நம்ம வந்து ஈஸியாக தைக்கலாம். இப்போ வந்து அதில் சுற்றி தையல் போட்டு எடுத்ததுக்கப்புறமா இப்போ இடது பக்கத்தில் அந்த ஷோல்டருக்கு கீழே இருந்து நான் லேஸ் வச்சு தைக்க போகிறேன். இந்த இடத்துல வந்து நம்ம பார்டரை மடித்து தைக்கல இல்லையா, அதனால் கொஞ்சம் பிசுறு நிற்கா அப்படிங்கிறத மட்டும் செக் பண்ணிவிடுங்க. எனக்கு பிசுறு வந்து வரல, அதனால் நான் இப்போ வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு லேஸ் வச்சுருக்கேன். லேஸ் பார்த்திங்கன்னா இதில் வந்து கொஞ்சம் ஸ்டோனு பீடு ஒர்க்கெல்லாம் இருக்குது, ரொம்பவே நல்லா இருந்தது. ஆனால் வீடியோவில் அந்தளவுக்கு லுக்காக தெரியலை. இப்போ நம்ம நார்மலாக எல்லா லேஸுமே முதல்ல தையல் போடுவோம் பாருங்க, அதே மாதிரி தான் நான் வந்து இந்த இடத்துல வச்சு தைச்சிட்ருக்கேன். அந்த வளைவு வரக்கூடிய இடத்துல லைட்டாக வளைச்சி, மடிப்பு வரக்கூடிய இடத்துல லேசாக மடித்து விட்டுருக்கேன். விட்டு அதே மாதிரி வந்து தைச்சிட்டு வரேன். ஆனால் அதோட அந்த லேஸ் முடிகிற இடத்துல பார்த்திங்கன்னா பீடு ஸ்டோன் எல்லாம் இருக்குது. ஆனால் ரெண்டாவது தையல் நம்ம போடும்போது இந்த பீடு இந்த ஃபுட்டில் போடவே முடியாது. இந்த சிங் டபுள் ஃபுட் இருக்கு இல்லையா, இதை வந்து நான் மாற்றிட்டு சிங்கிள் ஃபுட் வந்து போட்டுட்டு அதுக்கப்புறமா தான் தையல் போட்டுட போகிறேன். நம்ம இந்த ஆரி ப்ளவுஸ்லலாம் தைப்போம்ல பாருங்கள், அதே மாதிரி தான் தைக்க போகிறேன். இப்போ ஒரு சில லேசுகள் வந்து நார்மல் ஃபுட்லேயே தைச்சிடலாம். இந்த மாதிரி கொஞ்சம் பீடு ஒர்க்கெல்லாம் இருக்கிறது வந்து கொஞ்சம் ஒவ்வொரு நூல் மட்டும் வளைவு வளைவாக வெளியில் இருக்கிற மாதிரி இருக்கும். அதுக்காக நம்ம வந்து இந்த மாதிரி சிங்கிள் ஃபுட் வந்து மாற்றிக்கிட்டு தான் தைக்கிற மாதிரி இருக்குது. இப்போ வந்து நான் இதை மாற்றிட்டு அதுக்கப்புறம் தையல் போட போகிறேன். இப்போ நம்ம வந்து முதல்ல இடது பக்கத்தில் இருந்து தையல் போட்டோம் பாருங்க. இப்போ வந்து நான் எங்கேருந்து தையல் போட போகிறேன் அப்படின்னா வலது பக்கத்தில் இருந்து தையல் போட போகிறேன். நம்மளுக்கு வந்து அந்த ஃபுட்டில் எந்த இடத்துல இடைவெளி வருது அப்படிங்கிறத பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி வந்து தையல் போடணும். இப்போ நான் தைக்கிறத பார்த்தா உங்களுக்கு தெரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அதில் வந்து ஒவ்வொரு நூல் வந்து வளைவு வளைவாக வந்திருக்கு. அந்த நூலை கவர் பண்ணி தான் நம்ம வந்து தைச்சிட்டு இருக்கணும். இந்த பீடு வந்து கொஞ்சம் உள்ளே தள்ளி வந்திருந்தால் இன்னுமே கொஞ்சம் ஈஸியாக நமக்கு வேலை முடிஞ்சிருக்கும். ஆனால் நான் இதை வந்து ரொம்ப பொறுமையாக அந்த ஊசி வந்து அந்த ஸ்டோன்லலாம் அடிபடக்கூடாது, அதனால் அதையும் கவனிச்சுட்டு அந்த தையலும் கரெக்டாக அந்த நூலில் விழுற மாதிரி வரணும். இதெல்லாம் பார்த்து பொறுமையாக தையல் போட்டு எடுத்தாச்சு.
இப்போ வந்து மாடல் ஓரளவுக்கு தைச்சாச்சு. இன் இருந்தாலும் நம்மளுக்கு வந்து இந்த உள்பகுதியில் வந்து கொஞ்சம் ப்ளைனாக இருந்த மாதிரியே தோணிகிட்டு இருந்தது. அதனால் இந்த லேஸ் பார்த்திங்கன்னா நமக்கு ஆரி மாதிரிலாம் கையில் ரெடி பண்ணுவோம் பாருங்கள், ரெடிமேடாட்டு ரெடி பண்ணுறது சின்ன லேஸாட்டு வரும். ஒவ்வொரு பாயிண்ட்டு இருக்கிற மாதிரி தான் இருக்கும் இந்த லேஸ் பார்த்திங்கன்னா. காலிஞ்சோட ரொம்ப சின்னதாக இருக்கும். அந்த மாதிரி காப்பர் கலரில் ஒரு சின்ன சின்ன அரும்பு மாதிரி வர்ற மாதிரி ஒரு லேஸ் வந்து கிடச்சிது. அதில் அதை வாங்கிட்டு வந்திருந்தேன். அது வந்து இந்த மாதிரி ஐடியாவில் வாங்கிட்டு வந்திருந்தேன். வெளி பக்கத்தில் கொஞ்சம் பெரிய லேஸ் வச்சுட்டு அதுக்கப்புறமா இந்த கழுத்தை ஒட்டுன மாதிரி இந்த வச்சா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதுனால அந்த லேஸுமே வந்து இப்போது அந்த கழுத்தை ஒட்டி வச்சு தைச்சிட்ருக்கேன். நம்ம வந்து மாடல் தைக்கிறது பெருசு இல்லை, ஆனால் அதை வந்து எப்படி எப்படிலாம் நம்ம வந்து தைச்சி முடித்தோன்னா நல்லாயிருக்கும் அப்படிங்கிறத யோசிக்கிறது கொஞ்சம் பெரிய விஷயந்தான். ஒரு மாடல் எடுத்ததுமே நம்ம வந்து இதை நேற்று தைச்சிருக்கோம், முந்தானத்து தைச்சிருக்கோம் அப்படின்ட்டு நமக்கு கண்டிப்பாக ஞாபகம் வரும். இருந்தாலும் அந்த மாடல்களில் நம்ம எப்படி ஒரு சின்ன வித்தியாசம் பண்ணலாம் அப்படின்ட்டு யோசித்து தான் எப்போவுமே வந்து தைக்கிறதுக்கு உட்கார வேண்டியது இருக்குது. ஒரு சில நேரங்களில் வந்து தைச்சிட்டே இருக்கும்போதே நம்மளுக்கு வந்து இந்த மாடலையாக தைக்க போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தோணும். ஒரு சில நேரம் பார்த்திங்கன்னா நம்ம எதை தைச்சாலும் நல்லா வரும் அப்படின்ட்டு நினச்சிட்டு உட்காந்துட்டோம் அப்படின்னா நம்ம வந்து முதல்ல எதிர்பார்த்ததை விட தைச்சி முடித்ததுக்கப்புறம் அந்த அளவுக்கு ஒரு சூப்பராக வந்துடும். எப்போவுமே வந்து நீங்கள் வந்து துணி தைக்க உட்காருதீங்க அப்படின்னா ஒரு மன தைரியத்தோடு உட்காருங்க, நம்ம நினைக்கிறத விட அழகாக வரும். பாருங்கள், இப்போ அந்த மாடல் வந்து தைச்சி முடிச்சிட்டேன். எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிவிட்டு நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனே ஆன் பண்ணிடுங்க. இப்போ இந்த மாடலுக்கு பார்த்தீங்கன்னா சென்டரில் பீடு ஒர்க் வச்சு நான் வந்து கொடுத்துருக்கேன். ரோப் வச்சு ரெடி பண்ணியாச்சு. கைக்கு பார்த்தீங்கன்னா ரெடிமேடில் ஹேங்கிங் மாதிரி இருக்குல்ல, அதை தான் வாங்கி வச்சு தைச்சிருக்கேன். ரொம்பவே நல்லா இருந்தது. இது வந்து கல்யாணத்துக்காக தைக்க கொடுத்துருந்த ப்ளவுஸ் தான். எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லிடுங்க. இது வரைக்கும் இந்த வீடியோ பொறுமையாக பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.